அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த முறை வந்து சந்திரனும் செவ்வாவுனுடைய சேர்க்கையில் புத்தாண்டு பிறக்குது. இது வரைக்கும் என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களுக்கும் இனிமேல் இந்த ஆதரவு தெரிவிக்க போகிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவு மூலமாக தான் நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களும் நான் படித்த விஷயங்களும் நான் ப கேட்ட விஷயங்களும் எல்லாருக்கும் பகிர்ந்துட்டுருக்கேன். இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். ஏன் அப்படி அப்படின்னா, சந்திரனும் செவ்வாவும் சேர்க்கையில் இந்த ஆண்டு பிறக்கிறதுனால ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த சந்திரன் வந்து கிரியேட்டிவிட்டின்னு சொல்லுவோம். பொதுவாக சந்திரன் வந்து நீர், எண்ணெய், தண்ணி, மருந்து இந்த மூன்று விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதில் முக்கியமாக நீரில் நிறைய சேஞ்சஸ், நிறைய விஷயங்கள் கிடைக்கிது. எல்லாருக்கும் அந்த நீர் வேண்டியவங்களுக்கு போய் சேர்றதும், அதே மாதிரி பாலில் வந்து பாலோட விலை சற்று உயர்றதுக்கும் எண்ணெயோட விலை கொஞ்சம் சற்று உயரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நிறைய நல்ல மூவிஸ் வரும் இந்த வருடம். பேர் சொல்கிற அளவுக்கு உலகத்தரம் வாய்ந்த படம் நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாடுகள்ல இருந்தும் வரக்கூடிய இன்டர்நேஷ்னல் மூவிஸ் கூட ரொம்ப நல்ல மூவிஸ்லாம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஒரு சிறப்பான ஒரு வருடமாக அமையும். வேறு என்னெல்லாம் இந்த வருடத்தில் சிறப்பான விஷயங்கள் இருக்கும் அப்படின்னா, செவ்வாவனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால நில காரகம்னு சொல்லுவாங்க. நிலம் சம்மந்தப்பட்ட ஒரு பில்டர் அவங்களுக்கு வீடு கட்டி விற்கிறவங்களா இருந்தாலும் வீடுகளுடைய ரொம்ப நாள் சேல்ஸ் ஆகாமல் இருக்கிறது அதெல்லாம் நல்லா சேல்ஸ் ஆகிறது. அதே நேரங்களில் நிலம் சம்மந்தப்பட்ட எல்லா பொருள்களும் நல்ல விலைக்கு போகிறதும் நல்ல பிஸ்னஸ் நடக்கிறதுமா இருக்கும். இது மட்டும் இல்லை, ஹோட்டல் தொழிலும் ரொம்ப சிறப்பாக இந்த வருடம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிலிட்ரி, இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய அப்டேட்ஸ் வரும். அது மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக இந்த செவ்வாய் வந்து சண்டை சச்சரவுன்னுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதில் வந்து நட்பு பாராட்டி சண்டை சச்சரவு இல்லாமல் நம்ம இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஒற்றுமையை வளர்த்துக்கிறதும் இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு புதன்கிழமை பிறக்கிறதுனால, புதனுடைய காரகத்துவத்தோடு இந்த ஆண்டு பிறக்கிறதுனால நல்ல தெளிவான முன்னேற்றம், தொழிலில் நிறைய பேர் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமும், புது இந்த ஆண்டில் தொழில் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து புதுசாக தொழில் தொடங்கிறதுக்கான ஒரு ஆண்டாக இருக்கும். ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ட்ரேடிங் ரிலேட்டடில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடியதும், பருப்பு விலை கொஞ்சம் சற்று உயரும். அதே மாதிரி பேங்கிங் செக்டாரில் ஒரு ஒழுங்குமுறை ஏற்படும்.
நாலு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய கொஞ்சம் குழப்பங்கள் கொஞ்சம் நீடிக்கும். ஆனால் அது பெரிய தொந்தரவுகள் வராது. அதனால் இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக எல்லாருக்கும் அமையும். இது வந்து நியூமராலஜி படி உங்களுக்கு இந்த இதை சொல்லியிருக்கேன் பலன். அடுத்து வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு அடுத்த பதிவுகளை பார்ப்போம். அந்த பதிவுகளும் தொடர்ச்சியாக பாருங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.